Welcome to SDV life. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு மிக முக்கியமான நபரோட வாழ்க்கை வரலாறு தான் பார்க்க போறோம். இவர் எந்த ஒரு பின்புலமும் இல்லாம, எனக்கு தெரிஞ்சு சின்ன பேசிக்கான சப்போர்ட் கூட இல்லாம ஜீரோல இருந்து வந்தவர்னு தான் சொல்லணும். ஜீரோன்னு கூட சொல்ல முடியாது, மைனஸ்ல இருந்து வந்தவர். பல கஷ்டங்கள், பல அவமானங்கள், பணப்பிரச்சனை, குடும்ப சூழ்நிலை எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கிய பிரபல நடிகரான சிவகார்த்திகேயன் அவர்களோட வாழ்க்கை வரலாறு தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிவகார்த்திகேயன் அவர்களை பிடிக்கும்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு லைக் போட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சிவகார்த்திகேயன் அவர்கள் 17 February 1985ல பிறந்திருக்காரு. சிவகார்த்திகேயன் அவர்கள் அவரோட நேட்டிவ் பிளேஸான திருச்சியில தான் வளர்ந்திருக்காரு. அவருடைய பேச்சுலர் டிகிரியான பிஇ திருச்சியில உள்ள ஜேஜே காலேஜ்ல படிச்சிருக்காரு. சிவகார்த்திகேயன் அவர்கள் காலேஜ் படிச்சிட்டு இருக்கும் பொழுதே, அவருக்கு 18 வயசு இருக்கும் பொழுதே அவங்க அப்பா தவறிட்டதா சொல்லப்படுது. அப்போ சிவகார்த்திகேயன் அவர்களோட அப்பா ஸ்டேஷன் மாஸ்டரா இருந்திருக்காரு. அவங்க அம்மா ஹோம் மேக்கரா இருந்திருக்காங்க. அவங்க அக்கா அந்த டைம்ல டாக்டர் படிச்சிட்டு இருந்திருக்காங்க. சிவகார்த்திகேயன் அவர்களோட குடும்பம் அவங்க அப்பாவோட வருமானத்தை மட்டும்தான் நம்பி இருந்திருக்காங்க. சிவகார்த்திகேயன் அப்பாவோட திடீர் இறப்புனால சிவகார்த்திகேயன் படிப்பும் சரி, அவங்களோட அக்காவோட படிப்புமே பாதியிலே நிக்கிறதா இருந்திருக்கு. ஆனா அவருடைய தாய் மாமாவோட சப்போர்ட்னால சிவகார்த்திகேயன் அவர்களும் சரி, அவங்களுடைய அக்காவுமே நல்லபடியா படிப்பை முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிவகார்த்திகேயன் அவர்கள் காலேஜ் படிச்சிட்டு இருக்கும் பொழுதே ரொம்ப சுட்டித்தனமா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல நிறைய பார்ட்டிசிபேட்டும் பண்ணியிருக்காரு. அதுல நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்றதுனால நிறைய கல்ச்சுரல்ஸ்லயுமே கலந்துக்கிறாரு. அவங்க அக்கா நல்லபடியா டாக்டரேட்டும் முடிக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா மாஸ்டர் டிகிரி படிக்கணும்னு ஆசைப்பட்டாலுமே குடும்ப நிலையை யோசிச்சு அந்த படிப்புக்கு ஏற்ற வேலையும் பாக்குறாங்க. கார்த்திகேயன் அவர்கள் 2010 ஆகஸ்ட் 27ல ஆர்த்திங்கிறவங்கள திருமணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஆராதனாங்கிற பொண்ணும் புகன்தாஸ்ங்கிற பையனும் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. காலேஜ் டைம்ல சிவகார்த்திகேயன் அவர்கள் நிறைய கல்ச்சுரல்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்றாரு. அதாவது ஸ்டேஜ் மிமிக்ரி, ஸ்டாண்ட் அப் காமெடிங்கிற மாதிரி நிறைய பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த காம்படிஷன்ஸ்ல வின் பண்ணவும் செய்யறாரு. இதனால காலேஜ் முடிச்சு ஒரு 3 மந்த்ஸ் கேப் இருக்கும் பொழுது தொடர்ந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சஜஷன்ல விஜய் டிவில ஷோ ஆகக்கூடிய ரியாலிட்டி ஷோவான கலக்க போவது யாருங்கிறதுல கலந்துக்க சொல்றாங்க. அதுலதான் சிவகார்த்திகேயன் அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காலடி எடுத்து வச்ச இடம்னு சொல்லலாம். ஸ்டார்டிங்ல சிவகார்த்திகேயன் அவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ண தயங்கினாலும் ஃப்ரெண்ட்ஸோட ஹெல்ப்ல கலந்துக்கவும் செய்யறாரு. அந்த ஷோல விக்டரியையும் தொடுறாரு. என்னதான் ஷோல வின் பண்ணாலும் வீட்டுல அவருக்கு எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்ல. பண்ணதை தன்னோட தாயார் கிட்ட சொன்ன போதிலும் நெக்ஸ்ட் உன்னோட படிச்ச பிளான் என்னன்னு தான் கேக்குறாங்க. ஆனா சிவகார்த்திகேயன் அவர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே காதுல வாங்காம நெக்ஸ்ட் தன்னோட கெரியரை இன்னும் கண்டினியூ பண்றாரு. இதை தொடர்ந்து தன்னோட ஃப்ரெண்டான அட்லியோட ஷார்ட் பிலிம்ஸ்ல நிறைய நடிக்கிறாரு. அதாவது முகப்புத்தகம், அடையாளம், குரல் 786, 360 டிகிரி இந்த மாதிரி நிறைய ஷார்ட் பிலிம்ஸ்லயுமே நடிச்சு கொடுக்கிறாரு. அதை தொடர்ந்து சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு நெருங்கி பழகுன ஒருத்தரான அவருக்கு ஹீரோ சான்ஸ் வாங்கி கொடுக்கறதா சொல்லி ஏமாற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அதை தொடர்ந்து இவர் ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணதை பார்த்து தனுஷ் அவர்களும் அவருடைய மனைவி அவர்களும் அட்ராக்ட் ஆனதா சொல்லப்படுது. அதோட அவருக்கு 3 மூவில ஒரு முக்கியமான ரோலையும் கொடுத்திருக்காங்க. அந்த மூவிக்கு அக்ரிமெண்ட் போடும் பொழுது அடுத்ததா அவருக்கு ஹீரோ சான்ஸும் கிடைக்குது. அதே போல ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ்ல பாண்டிராஜ் டைரக்டர் அவர்களையுமே அட்ராக்ட் பண்ணியிருக்காரு. சோ அவருக்கு ஒரு ரோல் கொடுப்போம்னு சொல்லி பேசியிருக்காரு. சிவகார்த்திகேயன் அவர்கள் ஸ்டார்டிங்ல ஏதோ ஒரு சின்ன ரோலா இருக்கும், அப்படி இல்லைன்னா காமெடி ரோலா இருக்கும்னு நினைச்சிருக்காரு. ஆனா ஃபைனலா தான் தெரிஞ்சிருக்கு சிவகார்த்திகேயன் அவர்கள் தான் ஹீரோன்னு.
அந்த மூவிக்காக டைரக்டர் பாண்டிராஜ் அவர்களோட சஜஷனோட நிறைய பிராக்டிஸும் பண்ணிக்கிறாரு. அதோட பாண்டிராஜ் அவர்கள் சிவகார்த்திகேயனை பார்த்து உங்களுக்கு வீலிங் தெரியுமான்னு கேட்டிருக்காரு. சிவகார்த்திகேயன் அவர்கள் இன்னும் நாள் தான் இருக்கே, அதுக்குள்ளார கத்துக்கலாங்கிற எண்ணத்துல எனக்கு ஆல்ரெடி தெரியும் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவரோட நேரமோ என்னவோ அடுத்த நாளே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஷூட்டிங்க. சிவகார்த்திகேயன் அந்த பயத்திலேயே அடுத்தடுத்த நாள் ஷூட்டிங்கும் போறாரு. ஆனா ஃபைனலா தான் தெரியுது சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு வீலிங்கிறது தெரியாதுங்கிறது. ஸோ அதை பெரிய விஷயமா எடுத்துக்காம அந்த வீலிங்கை இன்னொருத்தர் பண்ற மாதிரி அதை ஒரு காமெடி சீனாவே எடுத்திருப்பாங்க. இந்த சீன் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கும் சரி அந்த மூவிக்குமே பக்காவா செட் ஆயிருக்கும். அதே போல அவரோட ஃபர்ஸ்ட் மூவின்னு கூட பார்க்காம அவரோட கேரக்டரை ரொம்ப அழகாவே பண்ணி கொடுத்திருப்பாரு. என்னதான் மிக்சடான கிரிட்டிசிசத்தை கொடுத்தாலும் சிவகார்த்திகேயன் அவர்களோட ரோலை ரொம்ப நீட்டாவே பண்ணி கொடுத்திருப்பாரு. மெரினா மூவி ரிலீஸ்க்கு அடுத்து ஐஸ்வர்யா தனுஷோட டைரக்ஷன்ல வந்த 3 மூவில நடிக்க ஸ்டார்ட் பண்றாரு சிவகார்த்திகேயன் அவர்கள். 3 மூவில தனுஷோட சின்ன வயசு க்ளோஸ் ஃப்ரெண்டா வந்திருப்பாரு. என்னதான் சின்ன ரோலா இருந்தாலும் ரொம்பவே அழகாவே நடிச்சு கொடுத்திருப்பாரு. எல்லாரும் மனசுலயுமே ஸ்ட்ராங்கா இருந்திருப்பாரு சிவகார்த்திகேயன் அவர்கள். 3 மூவியோட விக்டரிக்கு அடுத்து தனுஷ் அவர்களோட நட்பும் தொடர ஆரம்பிச்சது. அதோட தொடர்ச்சியா எதிர்நீச்சல்ங்கிற படத்திலையும் நடிக்க வைக்கதா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அந்த மூவில லீடிங் ரோலாவே சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட விளைவா மிகப்பெரிய அளவுல பாசிட்டிவ் கிரிட்டிசிசத்தை கொடுத்துச்சு. சிவகார்த்திகேயன் அவர்கள் பட்டி தொட்டி எல்லா இடத்துலயுமே ஃபேமஸ் ஆனாரு. இந்த மூவி கேரக்டர்ஸ், சாங்ஸ், மியூசிக், கதை எல்லாமே ஃபேமஸா இருந்திருக்கு. அதை தொடர்ந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் மனம் கொத்தி பறவைங்கிற படத்துலயுமே நடிச்சு கொடுத்திருக்காரு. அந்த படத்துல கண்ணன்கிற கேரக்டர்ல ரொம்ப காமெடித்தனமா ரொம்ப அழகாவே நடிச்சு கொடுத்திருப்பாரு. அதை தொடர்ந்து திரும்பவும் பாண்டிராஜ் டைரக்ஷன்லயே கேடிபில்லா கில்லாடி ரங்காங்கிற படத்துல சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிச்சு கொடுத்திருப்பாரு. அந்த படம் தான் சொந்த ஊரான திருச்சிராப்பள்ளியிலேயே நடைபெறுது. அந்த ஷூட்டிங்கை தொடர்ந்து அந்த படம் ஹிட்டும் கொடுக்குது. அதை தொடர்ந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கம்ங்கிற படத்தை போஸ் பாண்டிங்கிற கேரக்டர்ல ரொம்ப சூப்பராகவே நடிச்சு கொடுத்திருப்பாரு. இந்த படம் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல வரவேற்பையே கொடுத்துச்சு. சிவகார்த்திகேயன் அவர்களோட வாழ்க்கையை புரட்டி போட்ட படம்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் பீட்டருங்கிற கேரக்டர்ல மான்கராத்தைங்கிற மூவியும் நடிச்சு கொடுத்திருப்பாரு. அதுல சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு பேரா ஹன்சிகா மோத்வானியும் நடிச்சு கொடுத்திருப்பாங்க. என்னடா சிவகார்த்திகேயன் இன்னைக்கு தானே வந்திருக்காரு, ஆனா சீனியர் ஆக்டர் ஆச்சே ஹன்சிகா மோத்வானி, இந்த மாதிரி நெகட்டிவ் வார்த்தைகளை நிறைய பேத்துக்கிட்ட இருந்து கேட்டாரு சிவகார்த்திகேயன் அவர்கள். ஆனா இந்த மாதிரி வார்த்தைகளை எல்லாமே தவிடு பொடி ஆக்குனது இந்த படம். மான்கராத்தேல ஸ்டார்டிங்ல ஒரு நார்மல் சிட்டி பையனா இருப்பாரு. ஃபைனலா தன்னோட காதலுக்காக தெரியாத பாக்ஸிங்ல நிறைய கத்துக்கிட்டு இந்த படத்துல மிகப்பெரிய அளவுல சாம்பியன்ஷிப்பையுமே வாங்கியிருப்பாரு. இந்த கதையில ரொம்பவே அழகா எடுத்துட்டு போயிருப்பாரு சிவகார்த்திகேயன் அவர்கள். தன்னோட கேரக்டரை ரொம்ப சின்சியராகவும் நடிச்சு கொடுத்திருப்பாரு. அதை தொடர்ந்து இவ்வளவு நாள் நார்மல் கேரக்டரா நடிச்சுக்கிட்டு இருந்த சிவகார்த்திகேயன் அவர்கள் ஒரு போலீஸா வரம் எடுத்தாரு. அந்த படம் நார்மல் கிரிட்டிசிசத்தையே கொடுத்தது. அதை தொடர்ந்து மிகப்பெரிய அளவுல காமெடி மூவியான ரஜினி முருகனும் நடிச்சு கொடுத்திருப்பாரு. அடுத்து 2016ல ரெமோங்கிற படமும் நடிச்சு கொடுத்திருப்பாரு. இந்த படத்துல அவரோட கேரக்டர் எஸ்கேவாவும் இருக்கும். அதுல ஒரு நர்ஸ் கேரக்டரா ரெஜினா மோத்வானிங்கிற கேரக்டருக்கும் நடிச்சு கொடுத்திருப்பாரு. அந்த படம் காமெடி கலந்த லவ் ஸ்டோரியாவும் இருக்கும். இந்த படம் யங்ஸ்டர்ஸ்க்கு மத்தியில ரொம்ப பரபரப்பாவே போனுச்சு. அது மட்டும் இல்லாம எல்லாரும் விரும்பக்கூடிய படமாவும் இருந்தது. அடுத்ததா 2017ல வேலைக்காரன் மூவியும் ரிலீஸ் ஆனது. அதுல அறிவுங்கிற கேரக்டர்ல பார்ட்டிசிபேட் பண்ணிருப்பாரு சிவகார்த்திகேயன் அவர்கள். அந்த படத்துல ஒரு உணவு மூலம் எந்த அளவுக்கு பிரச்சனை ஏற்படுது, அந்த பிரச்சனையை எப்படிலாம் சால்வ் பண்ணலாங்கிற கேரக்டருக்கு அதுல ஒரு நார்மல் மார்க்கெட்டிங் ரெப்ரசன்டேட்டிவா இருந்து ஒரு நல்ல கேரக்டராகவே வாழ்ந்திருப்பாரு. இதை தொடர்ந்து 2018ல இன்னும் டிஃப்ரெண்டான மூவியான சீமராஜாங்கிற படமும் நடிச்சு கொடுத்திருப்பாரு. அடுத்து 2019ல மிஸ்டர் லோக்கல், 2019 அதே வருஷத்துல ஹீரோ, அடுத்து அதே வருஷத்துல குடும்பங்கள் கொண்டாடக்கூடிய நம்ம வீட்டு பிள்ளை, அந்த படத்துல மகனாவும் சரி அண்ணனாவும் சரி தன்னோட கேரக்டரை வாழ்ந்திருப்பாருன்னு தான் சொல்லணும். அடுத்து 2021ல வந்த டாக்டர் மூவி, இந்த படம் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிச்சதுலயே 100 கோடியை தொட்ட மூவின்னு சொல்லலாம். அடுத்ததா வந்த ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டா நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல சக்கரவர்த்திங்கிற கேரக்டருக்கும் நடிச்சிருப்பாரு. அடுத்ததா ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் பையனோட வாழ்க்கைய மாவீரன்கிற படத்துல ரொம்ப அழகாவே காமிச்சிருப்பாங்க. இதுல தன்னோட மனநிலை மாவீரனா இருந்தா எந்த அளவுக்கு செயல்படுங்கிறதையும் ரொம்ப அழகாவே டேரக்டர் காமிச்சிருப்பாரு. அதை தொடர்ந்து எல்லாருமே அயலான் படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அயலான் மூவில எல்லாருக்கும் பிடிச்சமான ஏஆர் ரஹ்மான் அவர்கள் மிகப்பெரிய அளவுல மியூசிக் டைரக்ஷனும் பண்ணியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி மூவியை பார்ப்போம். சிவகார்த்திகேயன் அவர்கள் ஆங்கரிங், மிமிக்ரி, மூவி ஆக்டிங் இதில் மட்டும் டாப்பர் கிடையாது. சிங்கிங் டேலண்ட்டுங்கிறது அவர்கிட்ட நிறையாவே இருக்கு. அதுலயும் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்துல ரொம்ப அழகாவே பாடி கொடுத்திருப்பாரு. இதை தொடர்ந்து 2014வது வருஷம் மான்கராத்தை படத்துல ராயாபுரம் பீட்டருங்கிற சாங்கையும் சூப்பரா பாடியிருப்பாரு. அடுத்ததா அதே வருஷத்துல ரிலீஸ் ஆன காக்கி சட்டைங்கிற மூவில I'm so cool அப்படிங்கிற சாங்கை அனிருத் மியூசிக்ல சூப்பராகவே பாடி கொடுத்திருப்பாரு. அடுத்ததா ரஜினி முருகன், மாப்பிள சிங்கம், கனா, லிஃப்ட், மாவீரன் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். சிவகார்த்திகேயன் அவர்கள் சிங்கிங்கையுமே தாண்டி அவர்கிட்ட டைரக்ஷன், ப்ரொடக்ஷன் நிறைய டேலண்ட்ஸும் இருக்கு. ப்ரொடக்ஷனுக்காக எஸ்கே ப்ரொடக்ஷன்ங்கிற கம்பெனியையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. என்னதான் குறுகிய காலத்துல இவர் இவ்வளோ பெரிய விக்டரியை தொட்டிருந்தாலும் அதுக்காக அவர் எடுத்துக்கிட்ட முயற்சிங்கிறது அளவில்லாததுன்னு தான் சொல்லணும். பல முயற்சிகள், பல அவமானங்கள், பல மேற்கோள்கள், பல திட்டங்கள்னு சொல்லிக்கிட்டே போலாம். இவ்வளோ விஷயங்களை தாண்டி இன்னைக்கு முதல் முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் அவர்களோட வெற்றியை வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்க சிவகார்த்திகேயன் வரலாறை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா please subscribe now. Thank you so much for வாட்சிங்.